மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம்13 இடி, ஆயத்து 1 முதல் 25 வரை. அலீஃப் லாம் மீம் ரா. காண்பதை அஞ்சுவோருக்கு அல்லாஹ் அவனைத் தவிர இறைவனில்லை. இவை வேதத்தின் தெளிவான விளக்கங்களாகும். மேலும் உம்மீது உம் இறைவனிடமிருந்து அருளப்பட்டுள்ள இது உண்மையாகும். எனினும் மனிதர்களில் பெரும்பாலானோர் நம்புவதில்லை. அல்லாஹ் எத்தகையவன் என்றால், அவன் வானங்களை தூணின்றியே உயர்த்தியுள்ளான். நீங்கள் அவற்றை பார்க்கிறீர்கள். பின்னர் அவற்றின் ஆட்சி அதிகாரத்தின் மீது அமைந்தான். இன்னும் அவனே சூரியனையும் சந்திரனையும் அதிகாரத்திற்குள் வைத்திருக்கின்றான். அனைத்தும் குறிப்பிட்ட கால திட்டப்படியே நடந்து வருகின்றன. அவனே காரியத்தையும் நிர்வகிக்கின்றான். நீங்கள் உங்கள் இறைவனை சந்திப்பதை உறுதி கொள்ளும் பொருட்டு அவன் ஆதாரங்களை விளக்குகின்றான். மேலும் அவன் எத்தகையவன் என்றால், அவனே பூமியை விரித்து அதில் உறுதியான மலைகளையும் ஆறுகளையும் உண்டாக்கினான். இன்னும் அதில் ஒவ்வொரு கனி வர்க்கத்திலிருந்தும் இரண்டு இரண்டாக ஜோடிகளை உண்டாக்கினான். அவனே இரவை பகலால் மூடுகின்றான். நிச்சயமாக இவற்றை விளங்கிக் கொள்ளும் மக்களுக்கு சான்றுகள் உள்ளன. இன்னும் பூமியில் அருகருகே இணைந்தாற்போல் பல பகுதிகளை திராட்சை தோட்டங்களும் விளைநிலங்களும் கிளைகள் உள்ளதும் கிளைகள் இல்லாததுமான பேரீச்சையும் உண்டு. ஒரே தண்ணீர் கொண்டு பாய்ச்சப்பட்டாலும் அவற்றில் சிலவற்றை வேறு சிலவற்றை விட சுவையில் நாம் மேன்மையாக்கி இருக்கின்றோம். நிச்சயமாக இவற்றில் உணர்ந்தறியும் மக்களுக்கு தெளிவான சான்றுகள் இருக்கின்றன. நீர் ஆச்சரியப்படுவீராயின் அவர்கள், நிச்சயமாக நாங்கள் மண்ணாகிவிட்ட பிறகு நாங்கள் புதிய படைப்பாக படைக்கப்படுவோமா என்று கூறுவது ஆச்சரியமானதே. இவர்கள்தாம் தங்களுடைய இறைவனையே நிராகரிப்பவர்கள். இவர்களுடைய கழுத்துக்களில் விலங்கிடப்படும். இவர்கள் நரகவாசிகளே ஆவார்கள்.
இவர்கள் அதில் என்றென்றும் இருப்பார்கள். நன்மைக்கு முன்னர் தீமையை கொண்டு உம்மை இவர்கள் அவசரப்படுத்துகின்றார்கள். நிச்சயமாக இவர்களுக்கு முன்னரும் நிகழ்ச்சிகள் நடந்தே இருக்கின்றன. நிச்சயமாக உம் இறைவன் மனிதர்களை அவர்களின் பாவங்களுக்காக மன்னிப்பவனாகவும் இருக்கின்றான். மேலும் உம் இறைவன் நிச்சயமாக வேதனை செய்வதிலும் கடுமையானவனாக இருக்கின்றான். இன்னும் உம்மை பற்றி இந்நிராகரிப்போர் அவருக்கு அவருடைய இறைவனிடமிருந்து அத்தாட்சி இறக்கப்பட வேண்டாமா என்று கூறுகிறார்கள். நீர் அச்சமூட்டி எச்சரிப்பவரே ஆவீர். மேலும் ஒவ்வொரு சமூகத்தவருக்கும் நேர் வழி காட்டி உண்டு. ஒவ்வொரு பெண்ணும் சுமந்து கொண்டிருப்பதையும் கர்ப்பப்பைகள் சுருங்கி குறைவதையும் அவை விரிந்து அதிகரிப்பதையும் அல்லாஹ் நன்கறிவான். ஒவ்வொரு பொருளுக்கும் அவனிடம் அளவு இருக்கின்றது. ரகசியத்தையும் பரகசியத்தையும் அவன் நன்கறிவான். அவன் மிகவும் பெரியவன், மிகவும் உயர்ந்தவன். எனவே உங்களில் எவரும் தம் பேச்சை ரகசியமாக வைத்துக் கொண்டாலும் அல்லது அதை வெளிப்படையாக கூறினாலும் சமமே ஆகும். இன்னும் இரவில் மறைந்திருப்பவனும் பகலில் பகிரங்கமாக நடப்பவனும் மனிதனுக்கு முன்னாலும் பின்னாலும் தொடர்ந்து வரக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அல்லாவின் கட்டளையால் அவர்கள் அவனை பாதுகாக்கின்றார்கள். எந்த ஒரு சமுதாயத்தவரும் தன் நிலைமையை தாமே மாற்றிக்கொள்ளாத வரையில் அல்லாஹ் அவர்களை நிச்சயமாக மாற்றுவதில்லை. இன்னும் அல்லாஹ் ஒரு சமுதாயத்தவருக்கு தீவினையை நாடினால் அதை தடுப்பவர் எவரும் இல்லை. அவர்களுக்கு அவனைத் தவிர உதவுவோர் எவரும் இல்லை. அவன் எத்தகையவன் என்றால் அச்சத்தையும் ஆதரவையும் தரக்கூடிய நிலையில் மின்னலை அவன்தான் உங்களுக்கு காட்டுகின்றான். கனத்த மேகத்தையும் அவனே உண்டாக்குகின்றான். மேலும் இடி அவன் புகழை கொண்டும் மலக்குகள் அவனை அஞ்சியுமே அவன் தூய்மையை துதிக்கின்றன. இன்னும் அவனே இடிகளை விழச் செய்து அவற்றைக் கொண்டு தான் நாடியவர்களை தாக்குகின்றான். அவர்கள் அல்லாவை பற்றி தர்க்கிக்கின்றனர். அவனோ வல்லமை மிக்கவனாக இருக்கின்றான். உண்மையான அழைப்பு அவனுக்கே உரியதாகும். எவர் அவனை அன்றி அழைக்கின்றனரோ அவர்கள் இவர்களுக்கு எவ்வித பதிலும் தரமாட்டார்கள்.
தண்ணீர் தன் வாய்க்கு வந்தடைய வேண்டுமென்று தன் இரு கைகளையும் விரித்து ஏந்திக் கொண்டிருப்பவனை போன்று இருக்கிறது. அது வாயை வந்து அடையாது. இன்னும் நிராகரிப்பவர்களின் பிரார்த்தனை வழிகேட்டில் இருப்பதே தவிர வேறில்லை. வானங்களிலும் பூமியிலும் இருப்பவை அனைத்தும் விரும்பியோ விரும்பாமலோ அல்லாவுக்கே பணிகின்றன. அவற்றின் நிழல்களும் காலையிலும் மாலையிலும். வானங்களுக்கும் பூமிக்கும் இறைவன் யார் என்று நீர் கேளும். அவன் அல்லாதான் என்று நீரே கூறும். நீங்கள் அவனையன்றி பாதுகாவலர்களாக எடுத்துக்கொள்கிறீர்களா? அவர்கள் தங்களுக்கே யாதொரு நன்மையையும் தீமையையும் செய்து கொள்ள சக்தியற்றவர்களாக இருக்கின்றனர். மேலும் கூறும், குருடனும் பார்வை உடையவனும் சமமாவார்களா? அல்லது இருளும் ஒளியும் சமமாகுமா? அல்லது அவர்கள் இணையாக்கிக் கொண்டிருப்பவைகள் அல்லாஹ் படைத்திருப்பதைப் போல் எதையும் படைத்திருக்கின்றனவா? அவ்விதமாயின் படைப்பு பற்றி அவர்களுக்கு குழப்பம் ஏற்பட்டிருக்கலாம். அல்லாவே எல்லா பொருட்களையும் படைக்கின்றான். அவன் ஒருவனே அடக்கி ஆள்பவன் என்று கூறும். அவன்தான் வானத்திலிருந்து மழையை இறக்கினான். அப்பால் ஓடைகள் அவற்றின் அளவுக்கு தக்கபடி ஓடுகின்றன. அவ்வெள்ளம் நுரையை மேலே சுமந்து செல்கின்றது. ஆபரணமோ அல்லது பொருட்களை செய்யவோ நெருப்பில் வைத்து உருக்கும்போது அதை போல் நுரை உண்டாகுகிறது. இவ்வாறே சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் அல்லாஹ் கூறுகின்றான். அழுக்கு நுரை அழிந்து போய்விடுகிறது. ஆனால் மனிதர்களுக்கு பலனளிக்கக்கூடியதோ பூமியில் தங்கிவிடுகிறது. இவ்வாறே அல்லாஹ் உவமைகள் கூறுகின்றான். எவர் தம் இறைவனை பின்பற்றுகிறார்களோ அது அவர்களுக்கு அழகான நன்மையாகும். இன்னும் எவர் அவனை பின்பற்றவில்லையோ அவர்களுக்கு பூமியிலுள்ள பொருட்கள் யாவும் சொந்தமாக இருந்து அத்துடன் அதை போன்ற பாகமும் இருந்தாலும் அவற்றையெல்லாம் மீட்டுப் பொருளாக கொடுத்துவிடவே விரும்புவார்கள். அவர்களுக்கு கேள்வி கணக்கு மிகவும் கடினமாக இருக்கும். அவர்கள் தங்குமிடம் நரகமே ஆகும். அது மிகவும் கெட்ட புகலிடம்.
உம் இறைவனால் உம்மீது நிச்சயமாக இறக்கப்பட்டதை உண்மையென அறிகிறவர் குருடராக இருப்பவர் போலாவாரா? நிச்சயமாக அறிவுடையவர்கள்தாம் நல்லுணர்வு பெறுபவர்கள். அவர்கள் எத்தகையோர் என்றால், அல்லாவிடம் செய்த வாக்குறுதியை நிறைவேற்றுவார்கள். இன்னும் உடன்படிக்கையை முறித்து விடவும் மாட்டார்கள். மேலும் அவர்கள் எத்தகையோர் என்றால், அல்லாஹ் எது சேர்த்து வைக்கப்பட வேண்டும் என கட்டளையிட்டானோ அதை சேர்த்து வைப்பார்கள். இன்னும் அவர்கள் தம் இறைவனுக்கு அஞ்சுவார்கள். மேலும் கடுமையான கேள்வி கணக்கை குறித்தும் பயப்படுவார்கள். இன்னும் அவர்கள் எத்தகையோர் என்றால், தங்கள் இறைவனின் பொருத்தத்தை நாடி பொறுமையை மேற்கொள்வார்கள். இறைவனின் வழியில் நிலைத்திருப்பார்கள். நாம் அவர்களுக்கு அளித்ததிலிருந்து ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செலவு செய்வார்கள். நன்மையைக் கொண்டே தீமையை தடுத்துக் கொள்வார்கள். இத்தகையோருக்கே நல்ல வாழுமிடம் இருக்கிறது. நிலையான சுவனபதிகளில் இவர்களும் இவர்களுடைய தந்தையரில், இவர்களுடைய மனைவிகளில், இவர்கள் சந்ததியினரில் இறைவனுக்கு பொருத்தமாக யார் நடந்தார்களோ அவர்களும் நுழைவார்கள். மலக்குகள் ஒவ்வொரு வாயில் வழியாகவும் இவர்களிடம் வருவார்கள். நீங்கள் பொறுமையை கடைபிடித்ததற்காக உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. உங்களுடைய வாழ்க்கை மிகவும் நல்லதாயிற்று. எவர்கள் அல்லாவிடம் அளித்த வாக்குறுதியை உறுதிப்படுத்திய பின்னர் முறித்து விடுகின்றார்களோ, இன்னும் அல்லாஹ் சேர்த்து வைக்க வேண்டுமென்று கட்டளையிட்டதை பிரிவினையாக்கி விடுகின்றார்களோ, பூமியில் விஷமம் செய்கின்றார்களோ, அத்தகையோருக்கு சாபம்தான். அவர்களுக்கு மிக கெட்ட வாழுமிடம் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ்.